தாம்பரத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. காமராஜரின் பிறந்த தினத்தை ஒட்டி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் காமராஜரின் திருவுருவ படத்திற்கு அவரது சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் கிழக்கு தாம்பரம் பாரத மாதா தெருவில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு விசிக மாவட்ட செயலாளர் சாமுவேல் ஏபினேசர் தலைமையில் மாநில செய்தி தொடர்பாளர் பாவலன், சமூக ஊடகப் பிரிவு மாநில துணை செயலாளர் கதிரவன், தொகுதி செயலாளர் மூசா ரஞ்சன், நகர செயலாளர் ஆதி சாலமன், மாவட்ட அமைப்பாளர் ஜெயச்சந்திரன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் விசிக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
கல்வி தந்தை காமராசருக்கு கல்வி தந்தை காமராஜருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். கல்வி தந்தை காமராசர், கல்வி தந்தை காமராசர் கண்ட கனவுகளை கண்ட கனவுகளை நிறைவேற்ற உறுதி ஏற்போம், நிறைவேற்ற உறுதி ஏற்போம். கல்வி தந்தை காமராசர், கல்வி தந்தை காமராசர் விட்டு சென்ற பணிகளை விட்டு சென்ற பணிகளை எழுச்சி தமிழர் தலைமையிலே எழுச்சி தமிழர் தலைமையிலே நிறைவேற்ற உறுதி ஏற்போம், நிறைவேற்ற உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம், விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம். தாம்பரம் நகரிலே தாம்பரம் நகரிலே விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம், விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம். காமராசர் விட்டு சென்ற காமராசர் விட்டு சென்ற பணிகளை நிறைவேற்ற பணிகளை நிறைவேற்ற எழுச்சி தமிழர் தலைமையிலே எழுச்சி தமிழர் தலைமையிலே உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்.